வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடத்து ஜட்டியில் நிற்கிறேன். தங்கச்சி மடத்து ஜட்டியில் எந்த அளவுக்கு காற்றுகள்லாம் வந்து எப்படி வேகமாக அடிக்குது அப்படிங்கிற அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பகுதியில் வாங்க எப்படி காற்று அடிக்குது, ஏன்னா நம்ம வந்து கடலுக்கு மேல் பகுதியில் இருக்கிறதுனால இந்த பகுதியிலேருந்து நமக்கு வந்து சரியாக தெரியலை. நான் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் காட்டுற பாருங்க, பின்பக்கத்தில் எப்படி கடல் அடிக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
நான் யாரு, நான் எந்த யூடியூபரோட வந்தேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அது முக்கியமான ஆள் தான் நம்மளுக்கு. தீவு மீனவன். அவங்க வந்து நம்ம தீவுல ஒரு பெரிய ரிப்போர்ட்டராகவும் இருக்காங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஊரில் நடக்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க, சொல்லி காட்டியிருக்காங்க. தரன் ரெய்னா ப்ரோ, உங்கள் நேம் கோலியா ப்ரோ? ப்ரோ என்னோட நேம் வந்து நிகால் கோலி அப்படின்னு நானாக வச்சுக்கிட்டது ப்ரோ, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது எப்படி பார்த்தீங்கன்னா,
எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி மேகமூட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா காற்று வந்து கரவாடைன்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். அந்த கரவாடை நேர நேரத்தில் வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம நிற்கவே முடியாது. அந்தளவுக்கு காற்று வந்து சரியான உரமாக இருக்கும். இந்த சட்டியில் நின்னோம்னா இங்கேருந்து அடிக்கிற தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடிக்கும். அந்த மாதிரி வேகம் அடிக்கும். அந்த வருவாருங்க மாசா எப்படி வருது பாருங்க.
இந்த மாதிரி கடுமையான காற்று அடிக்கிறதுனால என்ன செய்வாங்க, இங்கிட்ட வந்து எந்த வல்லம் லாஞ்சி படகுகள்லாம் வந்து எதுவுமே கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாசாவை நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்ப பயமா இருக்கு. இந்த வரைக்கும் அதிகமாக இருக்குல்ல இதா இந்த மாதிரி தான் கலக்கும் ஆள். இப்போ அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி படகுகள் கடலுக்கு போகும்போ போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மார்சா தான் வந்து லாவில் அடிக்கும், சட்டேர்னு அடிக்கும். அடிக்கிறதோட வந்து பிரட்டி போட்டுருவாங்க கடலை இது படகை. அதனாலே வந்து படகுகள் வந்து இந்த மாதிரி புயல் காலத்துல வந்து கடலுக்கு போக மாட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம வந்து ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் பகுதி வந்து நமக்கு தெரியும். ராமேஸ்வரம் பகுதியை காட்டுற பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நல்ல மழை பெய்யுது, சரியான மழையில தான் இப்போ வந்து செல்லில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த செல்லில் நனைஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. மார்சா மார்சா மழை மழை நேற்று நைட்ல இருந்து சரியான மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. புணு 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 புணுன்னு மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. இப்போ என்ன பார்க்குறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மீனவ குடியிருப்பு மீனவ பகுதியெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டணும் அப்படிங்கிற லைவ் வந்து உங்களுக்கு நம்ம வந்திருக்கேன். இங்க பாருங்க மீனவ குடியிருப்புகள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்களுடைய படகுகளை வந்து நல்ல ஓரத்துல வந்து போட்டு வச்சிருக்காங்க. இருந்தாலுமே வந்து காத்தினுடைய வேகம் வந்து அடுக்கடுக்க வந்து வேகமாயிருந்துச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்கும்.
ஓகே மக்களே, லைவ்ல வந்து நல்லா சேர்ந்து ஸோ வந்து சொல்ற ஸ்டே சேஃப், சேஃபாக இருங்க. குறிப்பாக வந்து உங்களோட வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள கண்டிப்பாக வந்து ஸ்கூல் எல்லாமே லீவ் போட்டுருக்காங்க. யாரையுமே வெளியே அனுப்பாதீங்க. டிவியை போட்டு லேப்டாப்
இப்போ நம்ம நான் காட்டுறேன் பாருங்க, அந்த பகுதியில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுல அந்த வெள்ளை முறை தள்ளிக்கிட்டு போகுது பாருங்க. அந்த வெள்ளை முறை தள்ளுறதுனால அந்த இடத்துல வந்து அந்த மாசா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அலை எடுத்து அப்படி போடுறாங்க. தண்ணி செல்லு வந்து ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்கு. ரொம்ப நேரம் எடுக்க முடியாத ஒரு சூழல். ஆனால் வெள்ளனே வந்துட்டா ரொம்ப நேரம் எடுக்க முடியாத ஒரு சூழல். சரி பார்ப்போம். இதனுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ வந்து திரும்பி செல்லு ஃபுல்லாக நனைஞ்சு நாசமாக போயிருக்கு. அதனால மழை காலத்தில் உங்களுடைய ஏரியாவில் உங்கள் மக்கள் எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கிறீங்க. பிள்ளைகளுக்கு இன்றைக்கி ஸ்கூலில் லீவ் கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டமும் எங்களுக்கு லீவ் கொடுத்துருக்கு. அதனால் பிள்ளை குட்டிகளோட நல்லா சந்தோஷமாக சேஃப்டியாக இருந்துக்கிறீங்க. நன்றி.